எல்லாருக்கும் வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் சரவணா பொள்ளாச்சி சரவணா. இன்றைக்கி வந்து ஒர்க்குக்கு வந்துட்டுங்க. ஒர்க்கு பார்த்தீங்கன்னா ரெகுலராக போகிற பக்கம் இல்லை, வேறு பக்கத்தை கேட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி என்ன நினச்சி அப்படிங்கிற இந்த வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒர்க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்க வக்கம்பாளையத்துக்கு தாங்க ஒர்க்குக்கு வந்திருக்கோம். ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மூணு ஆறு என்னையோட ஏழு பேர் பக்கம் வந்திருக்கோம். காய் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுசாக இருக்குங்க. இன்றைக்கி ரொம்பவே சிரமமாக இருக்குது. இந்த இந்த குறிப்பிட்ட நாளாக பார்த்தீங்கன்னா வேலைக்கு வர இடத்துல பூரா பார்த்தீங்கன்னா காய் கொஞ்சம் கடுசாக இருக்குது. ரெகுலராக பார்த்தீங்கன்னா இப்போ மொட்டைக்காயை உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெகுலராகவே மொட்டைக்காய் தான். குடம்புக்காய் வந்து ரேட் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு கரெக்டாக தெரில. நேற்று கொத்துக்காரர் தான் கேட்டு கேட்டேன். ஏன்னா குடம்புக்காய் உரிக்கிறதில்ல, ஏன்னா மொட்டைக்காயை உரிக்கிறாங்கன்னு கேட்டதுக்கு ரேட் இல்லை சரவணா அப்படிங்கிறாரு. பூரா பார்த்தீங்கன்னா விளைச்சல் பத்தாத காயே போட்டு வச்சுருக்காங்க. ஒன்றும் காய் தள்ளுறக்கே சிரமமாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்து ஒரு கெங்கம்பாளையத்தில் இருக்க ஒரு அண்ணா கிட்ட தான் வேலை கேட்டு வந்தோம். பாக்கி ஆளுக்கு பார்த்தீங்கன்னா வேறு பக்கம் போயிருக்காங்க. கார் வேறு வருதுங்க. அந்த மட்டையை கொஞ்சம் எடுத்துகிட்டு சொல்லுவாங்க. அந்த மட்டையை போய் எடுத்துகிட்டு அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். பழனிசாமி பார்த்தீங்கன்னா இப்போ மட்டையை எடுத்து போட்டிருக்காங்க கார் போகிறதுக்கு. பழனிசாமி நம்ம வெற்றி ரெண்டு பேர். பாக்கி ஆள் பார்த்தீங்கன்னா கீழே உட்காந்துருக்காங்க. நான் வீடியோ எடுத்து ஓபி அடிச்சுட்ருக்கேன். நம்ம நவீனா வந்து இன்னொரு பையன் வந்தான். அவன் பார்த்தீங்கன்னா எங்கேயோ கார் சைடு கீழே போனான். கீழே பார்த்தீங்கன்னா ஆறுங்க, பாலாற்றங்கரை ஆஞ்சநேயர் கோயிலேருந்து வர ஆறு. இது இப்போ நேராக பார்த்தீங்கன்னா கோட்டாம்பேட்டி சிங்காநல்லூர் அப்படியே வந்து அம்பராமலை ஆற்றுல அப்படியே கலந்துருங்க. அங்கே இப்போ பார்த்தீங்கன்னா யார் யார் எவ்வளோ எவ்வளோ காய் உரிச்சிருக்கா அப்படின்ட்டு யூகத்தின் அடிப்படையில் சொல்கிறேங்க. எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குன்னு தெரியல. இந்த தம்பி பார்த்தீங்கன்னா இது நவீனனோட வசி. இந்த வசி பார்த்தீங்கன்னா நவீனனோடது. அவன் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐநூறு ஐநூற்றி அறநூறு காய்க்குள்ளே உரிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா அவரேஜ் அந்த மாதிரி தான் ஒரு ஐநூற்றம்பது அறநூறு வரும். நம்ம பழனிசாமி பார்த்தீங்கன்னா அந்த வசி அவன் உரிக்கல, இங்கே வெளியே போயிட்டு லேட்டாக தான் வந்தான். அவன் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது முந்நூறு காய் உரிச்சிருப்பான். அது நம்ம ஃப்ரெண்டு மூர்த்தி வசி, அவனும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது முந்நூறு நானூறு காய் பக்கம் உரிச்சிருப்பான். இது பார்த்தீங்கன்னா அந்த பூபதியோட தம்பி கார்த்தி, அவன் பார்த்தீங்கன்னா அவன் ஒரு நானூறு நானூற்றம்பது காய் பக்கம் உரிச்சிருப்பான். இது பார்த்தீங்கன்னா நம்ம வெற்றி, அங்கே லாஸ்ட்டில் உட்காந்துருக்கா பாருங்க ரெண்டு பேர். இவன் அந்த பனியில் போட்டு உட்காந்துருக்கான்லங்க, அவன் வந்து இந்த இந்த கும்மி அவனோட. அவன் பார்த்தீங்கன்னா அதே நானூறு நானூற்றம்பது காய் வச்சிருப்பான். நானும் அதே கண்டிஷன் தாங்க. இது என்னோட வசி. வசி நிற்கணுங்க ரொம்பவே நமக்கு என்ன போராடமும் ஃபுல்லாக வசி நிற்காம கொஞ்சம் சிரமப்பட்டு தான் நம்ம வசி போட்டு உரிச்சிட்ருக்கோம். இப்போ இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் போட்டு தான் இருக்கோம். இப்போ வந்து இடைஞ்சல் தாங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தா தெரியும், காய் மட்டையெல்லாம் ஒரே பக்கம் கிடக்குது. முன்னாடி வரலாம்னு நினச்சாலும் முன்னாடி கீழே பாறைங்க. இது வந்து ஆற்று மேடு, இது கீழே ஆறு போயிட்டுருக்கு. அந்த ஆற்றுக்கு மேலே காடு இது. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இறங்க மாட்டேங்குது. பாறை அந்த மாதிரி இருக்குது. வண்டி தரத்தில் போகலான்னு பார்த்தா வண்டி தரத்துலையும் போட முடியாது. கொஞ்சம் முன்னாடி பிடுங்கி போட்டு எடுக்கலாம்னு பார்த்தாலும் சிரமம். காலையில் வந்தாலும் பார்த்தீங்கன்னா காய் பார்த்து பயந்துட்டுங்க. அந்தளவுக்கு காய் இருந்துச்சு. டக்குன்னு பார்த்தா பூரா இங்கே கிடக்கிறது பாருங்க, இந்த மாதிரியே காய் தான். இந்த காய் உங்களுக்கு வீடியோவில் பார்க்கறதுக்கு எப்படி எப்படி இருக்குன்னு தெரியலப்பா. உண்மையிலே தூக்க முடியல, அந்தளவுக்கு வெயிட்டாக இருக்குது அந்த காய். என் கையை விட எந்த அளவுக்கு பாருங்கப்பா வெயிட்டாக இருக்குன்னு. மழை ஒன்றும் இல்லைங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா காற்று மட்டும் நேற்று வீடியோவில் சொல்லியிருப்பேன், காற்று கொஞ்சம் பலமாக அடிக்குது.
காற்று இருந்துகிட்டே இருக்குது. இது காற்று மழைக்கான அறிகுறியா எப்படின்னு தெரில. வெயில் பார்த்திங்கன்னா இந்த வெயில் வந்து இந்த வெயில் நிற்க நிற்க முடியாது. இந்த இப்போ மழை பெஞ்சு கொஞ்சம் வெட்டாப்புற இடத்துல வெட்டாப்புற நேரத்தில் அந்த அடிக்கிற வெயில் நின்று நம்மளால் வேலை செய்ய முடியாது. அந்த வெயில் பயங்கரமாக இருக்குங்க. நம்ம ஆளுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே சாப்பிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம ஒரு சின்ன ஒரு திருட்டு வேலை பண்ணலான் இருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே இந்த காய்கள்லாம் ஒரு சில காய் வெயிட் இல்லாமல் நல்லாயிருக்கும். அந்த காய் இந்த மாதிரி காயை மட்டும் எடுத்து நம்ம கும்மியில் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு வரக்குள்ளே எடுத்து ஃபுல் பண்ணிடலாம். அதுவும் ஒவ்வொன்றா பார்த்து வெயிட் இருக்கா இல்லையான்னு பார்த்து எடுத்து போடணும். இதெல்லாம் வெயிட் இல்லைங்க. இந்த காயும் வெயிட் இல்லை, இதுவும் வெயிட் இல்லை. அவங்கள வந்து சாப்பிடும்போதே காய் எடுத்து போட்டாங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி. நான் எடுத்து போடல. சரி எடுத்து போடணும், அது கொஞ்சம் நல்ல காயாக எடுத்து போட்டுக்கலாம் அப்படின்ட்டு ஃபுல்லாக எடுத்து போட்டு உங்களுக்கு வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக எடுத்து போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போது இங்கே பொடிக்காய் பொடிக்காய்ங்கிற வெயிட் கம்மியாக இருக்க காய் எடுத்து போடலாம் அப்படின்ட்டு காய் எடுத்து போட்டேங்க. ஆனால் நான் எடுத்து போட்ட காய் எல்லாமே வெயிட்டாக தான் இருக்குது. இந்த கும்மி ஃபுல்லாகவே காய் வெயிட்டாக தான் இருக்குது. பொடிக்காயாக இருந்தாலும் சரி பெரிய காயாக இருந்தாலும் சரி வெயிட்டாக தான் இருக்குது. இந்த காய் தூக்கி காட்டுற பாருங்க. ஐயோ, கையை கீழே இழுக்குது. அந்த காய் வச்சு அப்படியே வச்சிருக்க முடியல, அந்த அளவுக்கு கீழே இழுக்குது. அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குது. காத்தா பார்த்தா காய் பொடி காய் மாதிரி இருக்குது, ஆனால் வெயிட். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே உரிக்க ஆரம்பிக்கலாங்க. நல்லா வெயில் காற்று, நல்ல காற்று, வெயில் தெரியாத அளவுக்கு காற்று. காற்று பாருங்க எந்த அளவுக்கு அடிக்குதுன்னு. ஓ, மரமே உடஞ்சி விழுந்துரும் போட்டிருக்கு. ஜஸ்ட் மிஸ்ஸுங்க, மரமே உடஞ்சி விழுந்துரும் போட்டிருக்கு. அந்த அளவுக்கு பலமான காற்று அடிக்குதுங்க. மழையும் பெய்யுது, மட்டை போடணும். நம்ம வெற்றி வெற்றி நம்ம நமக்கு நம்ம காய்க்கு போடுறோம்.
மட்டை போடுறேன் காய் வெற்றி வேளாம் அவனுக்கு ஒரு நன்றி சொல்லிருங்க.
ஐயோ, இந்த மரத்தை ஆடுறத பாருங்க நீங்க. சாமி, இங்க போ, நான் ஆமாம் மூர்த்தி காய்க்கு போடுறேன். என்னவா காத்தன்னு இப்படி அடிக்குது.
ஓ ராஜஸ்தான் காத்தோட்டம் அந்த மாதிரி இருக்கு.
ஆ,
நிக்கிறதுக்கு மேல சாலை கூட இல்லைங்க,
ஒதுங்கி நிற்கிறதுக்கு சாலை கூட இல்லைங்க. அங்கே தான் போகணும். மழை ஆனால் மழை வந்தால் சிக்கணும். அந்த மாதிரி தான் இருக்குது.
ரொம்ப லாக் ஆயிருக்கு.
நம்ம கொத்துக்கார வேற முடிச்சு கூப்பிட சொன்னார்.
முடிஞ்சிரும் போல.
நம்ம முடிஞ்சிரும் போட்டிருக்கு. மழை வந்துருச்சுங்க. மட்டை போட்டு அப்படியே எங்கேயும் ஒதுக்குறதுக்கு இடம் பார்க்கலாம். சரிச்சுங்க. எல்லா துணிகளை எடுத்துகிட்டு மாட்டு சாலை ஒன்று இருக்காமா, அங்கே போய் உட்காரலாம் அப்படின்ட்டு போகிறாங்க. மழை ஒரு நல்ல புகைச்சல் ஒன்று வருமோட்டிருக்குங்க. பயங்கரமாக காற்று, மழை காற்று பயங்கரமாக அடிக்குதுங்க. போய் நான் மாட்டு சாலையில் உட்காந்துட்டு அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். மழை வருதா இல்லையேன்னு அப்படியே காட்டுறேன். பார்த்தீங்கன்னா மழை வந்துடுச்சுங்க. மழை பேஞ்சிட்ருக்கு.
நம்ம ஆளுகள் பார்த்தா இன்ஸ்டாக்குள்ளே ஃபுல்லாக மூழ்கி இருக்கானுங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காற்றுங்க, நல்லா காற்றுக்கு தகுந்த மாதிரி நல்ல ஒரு மழை, இடியோட மழைங்க. இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா காய் மட்டும் தான் கொஞ்சம் கடுசாக இருக்குது, டஃப்பாக இருக்குது, உருகி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தோம். இப்போ அதை விட சிரமமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காய் ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. நனைஞ்சா பார்த்தீங்கன்னா உரிக்காய் நனையல, மட்டைக்காய் நனைஞ்சிச்சு. அந்த மட்டைக்காய் பார்த்தீங்கன்னா உரிக்க உரிக்க கை வழுக்குங்க. இந்த ஈரக்காயை எடுத்து தள்ளுறக்குள்ள நமக்கு போதும் போதும்னு ஆயிரும். இங்கே இங்கே வந்தாச்சு, அப்படியே ஒர்க்கை கன்டினியூ பண்ண வேண்டியதானே. வண்டி வந்துருச்சம்மாங்க காய் ஏற்றுறதுக்கு. இது உரிச்சு கொடுத்தா நேரம் பார்த்தீங்கன்னா அந்த இங்கே இருக்கிற காய் முடிஞ்சிருக்கு, அடுத்த பக்கம் போயிருக்கலாம். முடிஞ்சிருக்குங்க, வேலையே முடிஞ்சிருக்கு, நேரம் வேறு பக்கம் போயிருக்கலாம். சரி பார்க்கலாம், ஒர்க் அப்படியே கன்டினியூ பண்ணலாம். மழை காணும், இந்த வெட்டா போயிடுது. ரெண்டாவது ஒரு பவுச்சல் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம பழனிசாமி சொல்லிட்டு போகிறான். பார்க்கலாம். லைட்டாக வெட்டா பிடிச்சுன்னு உரிக்கிறதுக்கு வந்தாங்க. மடி பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சு. மடி மாட்டு சாலைக்கே போகிறாங்க. காற்று வீசின காற்றுல பார்த்தீங்கன்னா ஒரு பாலை மரத்து மேலேருந்து கீழே எந்த அளவுக்கு வந்து குத்தி நிற்கிதுன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்களா, மேலிருந்து வந்து கீழே குத்தி நிற்கிது இந்த பாலை. இது ஒரு பாலைங்களா, இன்னொரு பாலை இருக்குது, உங்களுக்கு காட்டுறேன். அது பார்த்தீங்கன்னா வெற்றி மட்டை போட்டிருந்தான் காய்க்கு. அப்போ வந்து அவன் பக்கத்தில் விழுந்துச்சு அப்படின்னு சொன்னான். கரெக்டாக அந்த மட்டை மேலேயே கிடக்குது பாருங்க. மறுபடியும் ரிட்டன் மாட்டு சாலைக்கு தான் போகணும். நம்ம நவீனா பாருங்க, மரத்தை கேட்டு ஒளிஞ்சுட்டு இருக்கான். ம் சாப்பிட்டு பாருங்க ஏப்பா பூபதிக்கு. மணி பார்த்தீங்கன்னா வெட்டா விட்டுருச்சுங்க. வானம் கொஞ்சம் தெளிவாக இருக்குது. நம்ம பசங்க பார்த்தீங்கன்னா அந்த மலைக்கு ஒதுங்கி உட்காந்துருக்காங்க, அவங்க வரல. நம்ம நவீனாலும் பூபதி எழுந்துச்சு உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளும் அப்படியே ஒர்க்கை கன்டினியூ பண்ணலாம். பார்த்தீங்கன்னா உரிச்சிட்டு அடுத்த பக்கம் வந்துட்டோங்க. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெற்றி டீ வாங்கிட்டு வந்தான். காட்டுக்காரர் வச்சு கொடுத்தாங்க, அதை வாங்கிட்டு வந்து கொடுத்தான். அவ்வளோதான், செஞ்ச வேலை ஒன்றுமே இல்லை.
ஏன் நம்ம யாராவது போயிருக்கிறது போனவனவே பழி பேசுறது.
பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மூணு வண்டிக்காய் வரும்னு சொன்னாங்க. நான் அவ்வளோ வராதோட்டிருக்கு. பார்க்கல, இது எவ்வளோ நேரத்தில் முடியுதுன்னு தெரியல. இங்கே இந்த காட்டுக்கு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு மழை வந்துச்சுங்க. மறுபடியும் மழைக்கு ஒதுங்கி நின்றுட்டு மறுபடியும் உரிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
அதான்.
பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சுங்க. வேலை முடிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் பக்கம் ஆச்சு. மக்கள் மலை அதில் பார்த்தீங்கன்னா கை கால் மூஞ்சி கழுவணும். அப்போ இங்கே வந்துட்டோம். ஆளுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கணக்கு வாங்கிட்டு வருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அடுத்த வீடியோ பார்க்க மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.